ஆமாம், Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
நான் கட் பண்ணி.
நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 30/8/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளப் எல்லாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு வாட்டி கோல்டு ப்ரைஸ் ஏறி இருந்தது. காலையில் 65 ரூபா, சாயந்தரம் 65 ரூபா. ரெண்டு வாட்டியும் பாகுபாடு இல்லாமல் ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ஏற்றிருந்தாங்க. 130 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஏற்றிருந்தாங்க. அப்போ வந்துட்டு 9535 ரூபா கோல்டோட ப்ரைஸ் ஏறி இருந்தது. சில்வரோட ப்ரைஸில் 131 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. நாளைக்கு சில்வரோட ப்ரைஸ் வந்து 1 ரூபா ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைனா 2 ரூபா கூட ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஏற்றலை அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கு 2 ரூபா கூட ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. 1 ரூபா மேக்ஸிமம் ஏறிடும். ஆனால் 2 ரூபாங்கிறது கொஞ்சம் 50-50% சான்சஸ் தான். அதனால் வந்துட்டு நாளைக்கு சில்வரோட ப்ரைஸில் 132 இல்லைனா 133 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் போகும். நாளைக்கு ஆல் டைம் ஹை வந்து சில்வர் வந்து வைக்கிறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்குது. இப்போ கோல்டு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தேன், $3420 கட் பண்ணுச்சுன்னா மேலே போயிருங்க மேலே போயிருங்க அப்படின்னு. அதே மாதிரி கட்டாகி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. $3435 $36 அப்படிங்கிற ரேஞ்சை போயிடுச்சு. 420 கட் பண்ணோடனே அப்படியே வேகமாக எடுத்துருச்சு. ஏன்னா நான் அதை சொன்னல, அந்த 420க்கு மேலே ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ட்ரேட் ஆச்சுன்னா மேலே போகும் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே கட்டாயி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கும் வந்துட்டு ஒரு ஆல் டைம் ஹையை வந்து வைக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. நாளைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு மேபி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாயில வந்துட்டு 70 ரூபா 80 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து ஒரு 60 ரூபா ஏறினாலே எவ்வளோ சொல்கிறது, 9565, 65 ரூபா ஏறுனுச்சுன்னா, நாளைக்கும் ஒரு 65 ரூபா ஏறுனுச்சுன்னா 9600 அப்படிங்கிற ஒரு ஆல் டைம் ஹை வந்து வைக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இப்போக்கி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா 9565 டு 9610 இல்லைன்னா 620 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போக்கி மார்க்கெட் வந்து வேகமாக தான் ஏறிட்டு இருக்குது யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு. ஏன்னா ரேட் கட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க ரேட் கட் வந்து இந்த வாட்டி நாங்கள் கொடுத்துருவோம், 0.25 வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மார்க்கெட் வந்து நியூஸுக்காக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது மார்க்கெட் வந்து எப்படி சொல்கிறது, அந்த கோல்டு ஏறப்போகுது அப்படிங்கிறதுக்கு அந்த எப்படி சொல்கிறது, அந்த கோல்டு வந்து ஏறப்போகுது அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்துட்டு அந்த நியூஸுக்கே வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாய் நம்ம வந்துட்டு யூஎஸ் வந்துட்டு 50% டேரிஃப் போட்டிருக்காங்க. அப்போ 50% டேரிஃப் போட்டதுனால நமக்கு வந்துட்டு அந்நிய செலாவணி வந்து கையிருப்பு எப்படி சொல்கிறது, டாலர் சப்ளை வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்மளோட இந்திய ரூபாயோட மதிப்பை வீக் ஆகி டாலர் வந்துட்டு ஸ்ட்ராங் ஆக்கிட்டே போகிறாங்க. இதுவும் ஒரு காரணம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60 கண்டெய்னர் வந்துட்டு இறால் சீ ஃபுட்ஸ்லாம் வந்துட்டு திரும்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யூஎஸ்க்கு போனதெல்லாம் 50% டேரிஃப் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்ததா சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு இந்த டாலர் சப்ளேஷன் வந்து கம்மியாச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் வந்துட்டு பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. நாளைக்கு வந்துட்டு புதிய ஆல் டைம் ஹை வந்து தான் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குது. கோல்டுக்கும் சில்வருக்கும் இருக்குது. பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஜனவரியில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 7100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து 9500 600 போயிடுச்சு. இப்போ 8000 ரூபாய்க்கே நீங்கள் வாங்கியிருந்தாலே 2500 ரூபா, ஆமாம் 9 1500 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட்டு. நீங்கள் 7100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா 2500 ரூபா 2400 ரூபா ப்ராஃபிட் வந்து வந்திருக்கும். இதனால தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறது. ஷேரோ கோல்டோ ஏதோ பாண்டோ எது வேணுமோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து தரும் ஒரு லாங் டேர்மில். இப்போ வந்து லாங் டேர்ம் கூட இல்லை, நீங்கள் ஷார்ட் டேர்ம் தான், 9 மாதம் தான், 8 மாதம் தான் கரெக்டாக சொல்லி சொல்லி பார்க்கணும்னா 8 மாதம் முடியும் போதே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து தந்திருக்கு. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோல்டோ சில்வரோ பாண்டோ எதை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக, சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. நாளைக்கு வீடியோ இன்னைக்கு நைட்டு 10 பண்ற மணிக்கு வீடியோவை இப்போயே வந்து பண்ணியிருக்கேன்னு கூட நீங்கள் வச்சிங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.